செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். Morning vibe. நம்ம வீட்டிலேருந்து கிழக்கு முகமாக அப்படி எந்திரிச்சு வரும்போதே சூரியன் ஆக்சுவலி இன்னைக்கு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வெளியில் தெரியுறாங்க. லாஸ்ட் வீக் தெரியும், டூ டேஸ் வந்து செம்ம மழை நம்மளுக்கு. ஸோ இந்த ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபுல் வியூ காமிச்சு வீடியோ பண்ணலை. இதில் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நான் இன்றைக்கி என்னோடய அடினியம்ஸ் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது. அடினியம்னாலே அது வந்து பார்த்திங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் உள்ளது தான். நான் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சில பூக்கள் வைக்கணும், செடிகள் வைக்கணும், தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து அடினியம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சிங்கிள் பெட்டலில் ஒரு பிங்க் கலர் மட்டும் வச்சுருந்தாலே அது பெரிய விஷயமா. ஆனால் இப்போ வருஷத்துக்கு வருஷம் ஐம்பது ஐம்பது நியூ ஹைப்ரிட்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. சீட்ஸோட அந்த பாலினேஷன் பண்ணி இது பண்ணுறதுல அதில் வெரைட்டிஸ் சேர்க்கறது இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் ஒரு பூச்செடி வைக்கணும், ஆனால் அந்த பூச்செடிக்கு நான் எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே ரொம்ப நான் கொடுக்க தேவையில்லை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு அடினியம் உங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயம். ஒன்றே ஒன்று என்னென்னா, இதுக்கு வந்து நீங்கள் சன்லைட் இருக்கணும் கண்டிப்பாக. மினிமமாக five five hours, okay, maximum at eight hours, five to eight hours சூப்பரான அந்த இது வந்து இருக்கணும். ஸோ செடியை வச்சோமா, தண்ணி ஊற்றினோமா, அது பாட்டுக்கு வளர்ந்ததுன்னு இருக்கணும்னா இதுதான். இதில் இன்னும் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ட் டேஸ் நான் சொன்னேன் இல்லையா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் போடணும்னு நினச்சேன் அப்படின்னு. பட் ப்ராக்டிக்கலாக எனக்கு வந்து நிறைய செடிகள் வச்சு இது பண்ண போகும்போது எனக்கு வந்து அது சாத்தியப்படலை. நான் நிறைய பார்த்துட்டேன். அந்த வகையில் நான் என்ன பண்ணுறேன்னா, அஸ் யூஷுவல் வருஷம் வருஷம் நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அதே அந்த ஃபர்டிலைசர் மட்டும் யூஸ் பண்ணலான் இருக்கேன். இந்த வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூ இல்லாத மாதிரி தெரியுதுல, இதுதான் அடினியம் மேஜிக் பண்ணுறதுங்க. செமையாக பூ வரும். நியூட்ரிகோட்டு தேர்ட்டீன் லெவன் லெவன் இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளோட GARDEN இல் ரெயின் லில்லிஸ், அடினியம் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது வந்து அதுதான் தங்கங்களா. ஸோ இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. லோ மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன சிஸ்டர் ஃபெர்டிலைசர் சொல்கிறீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் வளம் கொடுக்கணும் நம்ம அதுக்கு. இப்போ தரையில் வச்சு விட்றோம், மற்ற ஏதாவது உரங்கள் கொடுக்குறோன்னா வேறு தொட்டியில் வச்சுருக்கும் போது அதுக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது சத்து கொடுக்கணும். ஏன்னா இந்த தொட்டி சட்டியில் வந்து மண் எவ்வளோ வைக்கிறோமோ அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும் கொஞ்ச நாளில், தண்ணி ஊற்ற ஊற்ற அதுக்கு வந்து இதாகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வந்து நியூட்ரிஷன் என்ரிச் பண்ணோன்னா, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸோட தோட்டமெல்லாம் நான் இது பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்கன்னா நல்ல உரம் கொடுங்க சோஃபி, ஏன் நீங்கள் இது இப்படி. அப்போ அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், எனக்கு வந்து இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு, டென் டேஸ்க்கு ஒன்ஸு சீவீட் ஆர் மற்ற ஃபெர்டிலைசர்ஸ் மாற்றி மாற்றி கொடுக்குறதுக்கு வந்து சுத்தமாக என்னால் முடியாது ப்ராக்டிக்கலாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா நியூட்ரிகோட் வந்து நான் கொடுக்குறது. நான் கொடுக்கும்போதே என்னோட தங்க கண்ட்ரோல் ரிலீஸ்டு ஃபர்டிலைசர்னு போட்டிருக்கு பாருங்கள் தங்கங்கள் வந்து இதை வாங்கி போட்டு அவங்களுமே சூப்பர் ரிசல்ட் லாஸ்ட் இயர். இந்த வருஷம் நம்ம கொடுக்குறோம் நியூட்ரிகோட் ஒன் கேஜி.
ஸோ தயவுசெய்து கீழே கமெண்ட்டில் வந்து ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் அப்படி கேட்க வேண்டாம். வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணி ஒன் ஹவரில் நான் வந்து ஆர்டர் எடுக்கிறேன். ப்ரீ ஆர்டர் தான் எடுக்குது. ஆர்டர் கொடுத்தா டென் டேஸ் டூ ஃபிஃப்டீன் டேஸில் வந்து உங்களுக்கு இது வந்து வீட்டுக்கு கிடைக்கும். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இந்த ஒரு சூப்பரான பூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ மழை கண்டினியூஸாக இருந்ததில் எங்களுக்கு மழைனா மழை வேறு லெவல் மழை. அதில் தான் உங்களுக்கு பூ வரவு வந்து இதில் இப்போ கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. மற்றபடி லாஸ்ட் வீக்கெல்லாம் சரியான பூ. நேச்சுரலாகவே சன்லைட் இருக்கும்போது இதுக்கு வந்து எந்த உரமும் போடாமலே இந்த செடி வந்து சூப்பராக பூக்கும். பட் இந்த உரங்கள் கொடுக்கும்போது இன்னும் சூப்பராக வருது. லாஸ்ட் இயர் நான் ரெயின் லில்லியும் பார்த்துட்டு ரெயின் லில்லி செம்மையாக மல்டிப்ளை ஆகுது. ஐயோ உண்மையிலே எனக்கு மல்டிப்ளை ஆகிறத பற்றி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி மல்டிப்ளை ஆகுது, செம்மையாக இருக்குது, எக்ஸாட்டிக்ஸ் எல்லாம் இப்படியா மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அதுக்கு ஒரே ரீசன் நான் போடுறது வந்து நியூட்ரிகோட் தான். ஸோ இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா கிரானியூல்ஸ் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அது எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் போடலாமான்னு கேட்பீங்க. ஏ டு Z எல்லாத்துக்குமே போடலாம். காய்கறி செடிக்கு போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காய்கறி செடிக்கு நான் யூஸ் பண்ண காய்கறி செடி என்கிட்ட இல்லை, நான் யூஸ் பண்ணதும் இல்லை. ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க, இல்லைனா ஒரு ஸ்டிக் வச்சு இது பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. டென் இன்ச் பாட்டு, அதுக்கு வந்து நான் எவ்வளோ போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஒரு இடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த பக்கம் வேர்கள் பக்கத்தில் போடலாமான்னு கேட்டால் போடலாம். இது வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல் இதே கிடையாது. இங்கே பாருங்கள், சிண்டர் போட்டிருக்கேங்க. அது என்ன கலராக இருக்குது சிஸ்டர்னு கேட்பீங்க. சிண்டரில் தான் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அன்வாஷ்டு சிண்டர் தான் நான் வாங்கினேன். வாஷ்டு சிண்டரும் வாங்கியிருக்கேன், அன்வாஷ்டு சிண்டரும் வாங்கியிருக்கேன். அங்கே பாருங்கள், இதில் ஜஸ்ட் இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இது சூரிய ஒளி படுற மாதிரி வெளியில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உருகிடும் அந்த waste. Slow release fertiliser six months கழிச்சு ரிப்பீட் பண்ணால் போதும். ஸோ இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கேன். எனக்கு வந்து இதை நான் திரும்ப வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ரிப்பீட் பண்ணுன்றப்ப தோட்டத்துக்கு ஃபுல்லாக இதை வந்து நான் இப்போ போட்டு விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹாப்பி. திரும்ப நான் வந்து இதை இது பண்ணவே தேவையில்லை. சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு திரும்ப நான் வச்சா போதும், எல்லா நியூட்ரியன்ஸும் இதில் எனக்கு கிடச்சி போயிடும். நல்ல ஒரு ஈல்டும் கொடுக்குது. அதனால் இது வேணுன்றவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் eight nine seven three three eight five eight eight ஃபோருக்கு நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணி ஒன் ஹவரில் வந்து சொல்கிறவங்களுக்கு நம்ம வந்து உங்களுக்கு எந்த ஊர் என்னன்னு பார்த்துட்டு ஷிப்பிங்கோட ப்ரைஸ் எவ்வளோங்கிறது சொல்லுவோம். ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வாங்கினவங்களே ஒரு ஃபிஃப்டி பேக்ஸ் வந்து ஆர்டர் ஆல்ரெடி கொடுத்துட்டு சில பேர்த்துக்கு வந்து டெஸ்பேச் பண்ணியிருக்கோம், சில பேர்த்துக்கு வந்து இன்னும் டெஸ்பேச் பண்ணணும். ஸோ அதை தான் இதில் சொல்லணும்னு நினச்சேன். சிஸ்டர் என்ன ஃபெர்டிலைசர், என்ன மண்கலவை, அடினியம் மண்கலவை நானும் பார்க்குறேன். நிறைய வீடியோஸில் நிறைய அடினியம் வச்சுருக்கவங்களே இன்னும் என்ன மண்கலவை, இன்னும் என்ன மண்கலவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடினியம் பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு பிளான்ட் இல்லை ரெண்டு மூணு பிளான்ட்டு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அடினியம் அந்த உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டு மண்ணுக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பாருங்கள். ஏன்னா டெசர்ட்லையும் வருது, பூ புனாலையும் வருது, பேர் என்ன, பெங்களூர்லேயும் வருது அடினியம், தஞ்சாவூர்லேயும் வருது, சென்னையிலையும் வருது. பூக்கிறது எல்லா விதமான ஊர்லேயும் இருந்தும் எல்லா விதமான பூக்களும், அதாவது கிறிஸ்பமாக இருக்கட்டும், எல்லா விதம்னு சொல்லும்போது ஒபீசமாக இருக்கட்டும், அரேபிக்காமாக இருக்கட்டும், நிறைய பூத்து குலுங்குது. பட் ஒரு வீட்டிலே மொத்தமாக எல்லாம் பூத்து குலுங்குதான்னு கேட்டால் இல்லை. உங்கள் வீட்டு மண்ணுக்கு நீங்கள் வச்சிருக்கிற அடினியமில் எது பெஸ்ட்டாக உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். காமனாக சொல்லணும்னா நம்ம வந்து ரிவர் சாண்டு சொல்லுவோம். இப்போதைக்கு நம்மளுக்கு ரிவர் சாண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரிவர் சாண்டு வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ச செம்மண் யூஸ் பண்ணுறோம். செம்மண் கூட வந்து செம்மண் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணும் அப்படிம்பாங்க. பட் சில ஃபார்ம்ஸ்லேயே நான் பார்த்துருக்குறேன் ஒன்லி செம்மண் மட்டும் யூஸ் பண்ணியே சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஸோ செம்மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்மி கம்போஸ்ட் இருக்கும். கோகோபீட் நான் சேர்க்க மாட்டேன் தங்கங்களா. சிண்டர் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சிண்டர்னா என்ன சிஸ்டர்? சிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் இல்லைனா நீங்கள் வேறு எங்கேயாவது சோஷியல் மீடியாவில் போட்டு பார்த்தீங்கன்னாலே வரும் உங்களுக்கு. சிண்டர் வந்து சிமெண்ட் தூள் மாதிரி அப்படியே அதில் இந்த சிப்பி தூள் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு அது ஃபுல் இதெல்லாம் என்னன்றது தெரியல. பட் அது நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் வாங்கி வச்சிருக்கேன். அதை பற்றி படிச்சுட்டு வேணா நான் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. தேவைப்பட்டது ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணுது. சிண்டர் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சீக்கிரம் வந்து மண் ஈரத்தை தக்க வச்சுக்காம நம்மளுக்கு வந்து அது கீழே தண்ணியை இழுத்து விட்டுடுது. அதுக்காக தான் மெயினாக வந்து சிண்டர் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இனிமேல் நம்மளுக்கு நல்ல கத்திரி வெயில் வரப்போகுது தங்கங்களா. முடிஞ்ச வரைக்கும் ஷேட் நெட் போட்டு வச்சுக்கோங்க அடினியமுக்கு. நியூட்ரிகோட் வந்து சிஸ்டர் ஃபாலியேஜ்க்கு யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் ஆஃப்கோர்ஸ் நான் ஃபாலியேஜ்க்கும் வந்து யூஸ் பண்ண தான் செய்கிறேன். அதான் சொல்லிட்டேனே, எல்லா செடிக்கும் யூஸ் பண்ணுறேன் நான். சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த கலரெல்லாம் அப்படி பிக்மெண்டேஷன் அவ்வளோ அழகாக கொடுக்குது. நியூட்ரிகோட் கொடுத்ததுலேருந்து தான் இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் நான் வாஷ் கூட பண்ணல. ஆக்சுவலி ஒரு மந்த்லி ட்வைஸாவது இதை வந்து நான் வாஷ் பண்ணி விடுவேன். இந்த தூசி வருது அப்படின்றக்கா வாஷ் பண்ணி விடுவேன். இப்போ மழை கண்டினியூஸாக இருந்ததுனால நான் வாஷ் பண்ணலை. வாஷ் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா எடிட்லாம் கிடையாதுங்க, அவ்வளோ அழகாக ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. இது வந்து நான் லோக்கல் நர்சரியில் தான் வாங்கினேன் நான். இது முன்னாடி நம்ம சேல் கொடுத்தேன், இப்போ கொடுக்கல. லோக்கல் நர்சரியில் தான் நான் வாங்கினேன். கொஞ்சமாவது ஃபாலேஜஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான். ஸோ ஷேட் நெட் கண்டிப்பாக நீங்கள் அடினியமுக்கு போட்டால் தான் சன்பர்ன்லேருந்து வந்து நீங்கள் அதை இது பண்ணிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இந்த வெயிலுக்கு வந்து. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து என்ன கருத்து சொல்லியிருக்கேன்னா, நியூட்ரிகோட் நான் யூஸ் பண்ணுறது சொல்லியிருக்கேன் நிறைய பேர் கேட்டதுனால. அப்புறம் மண்கலவை உங்கள் வீட்டில் உள்ளதே நீங்கள் இது பண்ணி அதில் எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை நீங்கள் வச்சிங்கனாலே போதும். திட்டமாக இதுதான் மண்கலவை அப்படின்னு சில பேர் கோகோ சிப்ஸில் மட்டுமே வளர்க்குறாங்க. கேரளா சைட்லாம் கோகோ சிப்ஸில் மட்டுமே வந்து இது வ பேர் என்ன அடினியம் வளர்க்குறாங்க. தாய்லாந்தில் கோகோ சிப்ஸில் மட்டுமே போட்டு வளர்க்குறாங்க. எனக்கு அது செட் ஆனதில் நான் பார்த்தல. கோகோ சிப்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஆர்கிட் தான் வந்து வளர்ந்து நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதனால் மண்கலவை இதுவா அதுவான்ற ஆசிலேஷன் வேணாம் உங்களுக்கு. இதுவா அதுவா அதுவா எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படி பெர்ஃபார்ம் பண்ணி. இவங்க எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா பத்து செடி நல்லா வளரும், பத்து செடி நல்லா வளராது. சேம் மண்கலவை தான் போட்டிருப்போம். அதுக்கு அதுக்கப்புறம் நியூட்ரிகோட் இந்த மாதிரி ஏதாவது இப்போ நியூட்ரியன்ஸ் கொடுத்து இல்லை ஹார்ட் ப்ரூன் பண்ணி அந்த மாதிரி பாட்டு சைஸில் இருக்குது இந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணி வச்சு தான் நம்ம வந்து காமிக்கிறோம். இன்னொன்று ஒன்று மெயினாக நான் சொல்லிக்கிறேன், அடினியம் வாங்கி இந்த வெயில் காலத்தில் வைக்கணும்னு நினைக்கிற நீங்கள் சூப்பரான சாய்ஸ் வந்து ஒன்லி என்னை கேட்டால் அடினியம் தான். வேறு எந்த ஃபாலியேஜ் பிளான்ஸும் நீங்கள் இந்த வெயில் காலத்தில் நம்ம ஊர் சுச்சுவேஷனுக்கு சொல்கிறேன் வச்சிங்கன்னா கஷ்டம் காப்பாற்றுறது. பட் அடினியத்தை இந்த சீசனில் தான் வாங்கி வைக்கணும். நீங்கள் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபருக்கு மேலே நீங்கள் வாங்க ஆரம்பிக்கல, ஆகஸ்ட் தான் லாஸ்ட் இது. அதுக்கப்புறம் வாங்கினா மழை காலம் வந்துடும், காப்பாற்றுறது கஷ்டம். இப்போ நீங்கள் வைக்கிற செடியில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சர்வை சூப்பராக வந்துடும். டென் பர்சன்டேஜ் வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக்னால போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடினியம் வந்து எல்லாமே வச்சது எல்லாமே வரும் அப்படின்றதும் கிடையாது. ஸோ லாஸ்ட் டூ மந்த்ஸில் இருந்த மழைக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க எத்தனை செடிகள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அது வந்து பிளான்ட் மேலே இருக்க ப்ராப்ளம் இல்லை, நம்மளோட வெதர் அதில் இருக்க ஒரு இதனால தான் அது வந்து போயிருக்கிறது. எல்லாருக்குமே இப்போ எல்லா இடத்துலையுமே அடினியம் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் அடி வாங்க தான் செய்யும். யார் வீட்டில் இருந்தாலும் சரி, தோட்டத்தில் இருந்தாலும் சரி, ஃபார்ம்ஸில் இருந்தாலும் சரி. ஸோ அதனால் நீங்கள் அது வந்து அது அந்த ஒரு விஷயத்துக்காக டிசப்பாயிண்ட் ஆவேன். அப்படி பார்க்க போனால் என்னோடதெல்லாம் எட்டு வருஷம் அந்த என்னோட அரபிக்கமே இறந்து போய் நான் லாஸ்ட் இயர் நான் வீடியோ கூட போட்டிருக்கிறேன். ஸோ அது மேலே இருக்க ஒரு ஆர்வம் இன்னும் நம்மளை நிறைய வந்து வாங்க வைக்கிது. லோ மெயின்டெனன்ஸுங்கிறதும் அதுதான். ஸோ ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட்டு என்ன கண்டென்ட் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரியான அடினியமில் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பண்ணுவேன். Thank you. Happy gardening.